சே, இந்த கிழவி வேற நம்மள கூட்டிட்டு வந்து உயிரை வாங்குது. இந்த நிச்சயம் முடிஞ்ச பிறகு ஆஸ்பத்திரியில வந்து விழுந்திருக்க கூடாது. விதவிதமா சாப்பாடு செய்ய போறேன் அவ. எல்லாத்தையும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம். நானும் நாக்கு தொங்க விட்டு திரிஞ்சேன். இப்போ அதை நினைச்சு நினைச்சு மனசுக்கு ரொம்ப கவலையெல்லாம் இருக்கு. சே, என்னால இந்த வீட்டுல பருப்பு குழம்பு மீன் குழம்பு அதை விட்ட வேற என்ன சாப்பாடு சாப்பிட முடியுது? ஒரு நாளாவது நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தேன். இந்த கிழவி நம்மள வேற இதுல மாட்டி விட்டு விட்டு மைனிக்கு நானும் சேர்ந்து நடிக்கன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான். அதுலயே ராணிக்காவுக்கு தெரிஞ்சிச்சு என்னைய நாடு கடத்தி விடுவாவ. என்ன செய்யனே தெரியலையே, மாட்டிட்டு முழிக்க வேண்டியதாயி போச்சே.
எம்மா! எம்மா!
மைனி வாங்க மைனி.
எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு? என்ன பண்ணாவீல?
ஐயோ நானா?
ஆமா, காலையில எங்க அம்மா காப்பி குடிச்சிட்டு நல்லா தான் வெளிய வந்தா. நீ தானே அவங்களுக்கு இப்ப முடியலன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டேன்னு சொல்லியா?
மைனி, எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆஸ்பத்திரியில சேர்த்தது மட்டும்தான் நான். என்னைய இது கூட எல்லாம் சேர்த்து சந்தேகப்படுறாங்க மைனி. நான் வீட்டுல இருந்து வேலைக்கு போலான்னு வந்துகிட்டு இருந்தேனா, அப்பதான் அத்தையை பார்த்தேன் வழியில மயங்கி விழுந்து கிடந்தவ. அதனால தூக்கிட்டு வந்து உடனே ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு உங்களுக்கு போன் பண்ண மைனி.
குட்டிமா, டாக்டர் என்னம்மா சொன்னவ?
ஏனே அது வந்து டாக்டர் ரொம்ப சீரியஸா இருக்காவன்னு சொல்லிட்டாவனே.
ஐயோ, எங்க அம்மைக்கு சீரியஸா?
மைனி அழாதுங்க மைனி, சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி விட்டுருங்க.
என்னது சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லணுமா? எங்க அம்மைக்கு அந்த அளவுக்கு என்ன பண்ணுதுன்னு இப்பவே பார்க்கணும்.
மைனி அது வந்து இப்போ பார்க்க முடியாது மைனி, டாக்டர் யாருமே உள்ள போய் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ. உங்க அம்மா ஐசில இருக்காவ மைனி.
என்னது ஐஸ்லயா? எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு? ஏற்கனவே சீரியஸா இருக்காங்க, இப்ப எதுக்கு ஐஸ்ல வச்சிருக்கீ?
மைனி அவிய அப்படிதான் சொன்னாவ மைனி, அது ஏதோ சீரியஸா இருக்க வீல கொண்டு வைக்கிற ரூமா.
எங்க அம்மைக்கு என்னமோ ஆயி போச்சுங்க. உங்க தங்கச்சி பேச்சே சரியில்லைங்க, என்னால நம்ப முடியல. எங்க அம்மா காலையில குத்துக்கல்லு மாதிரி இருந்தா.
இப்பயும் குத்துக்கல் மாதிரி தான் இருக்காவ, ஆனா பட்டு கிடக்காவ. இதை வெளியே சொல்ல முடியாம தான் நானும் குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்கேன். என் வேலை போயிட்டுனா என்ன பண்றது?
ஏங்க, நான் இப்பவே எங்க அம்மையை பார்க்கணும், டாக்டர் கிட்ட கேளுங்க.
குட்டிமா, என்னம்மா ஆச்சு அத்தைக்கு?
இது இப்ப ரொம்ப அவசியம்.
என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கனே, சீரியஸ்னு சொல்லிட்டு இருக்காவ, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோனே.
ஏங்க, முதல்ல நம்ம டாக்டரை போய் பார்த்து கேப்போங்க.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மைனி, உங்க அம்மைக்கு ஏதாவது ஆயிட்டுனா அவியலே வந்து சொல்லுவாவ.
என்னது ஆயிட்டுனாவா?
அது சரியாயிட்டுனா மைனி.
வியாதி எடுத்தவ உன் பேச்சே சரியில்லை. எங்க அம்மையை நீதான் ஏதோ பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுது.
மைனி எதுக்கு மைனி இப்படி பேசுறிய? டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு, இப்ப போய் பார்த்தாச்சுன்னா விஷ கிருமி எல்லாம் உள்ள நுழைஞ்சிருமா. அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் மைனி, இப்ப யாரும் உள்ள போயிடக்கூடாது.
விஷக்கிருமி அது எங்க இருக்கு? நான் எங்க அம்மா பெத்த பிள்ளை தானே.
மைனி அது வந்து உங்களுக்கே தெரியும், உங்க மேல இருக்குமா? நான் கேட்டதுக்கு அப்படி சொன்னாவ.
யார் சொன்ன உனக்கு?
யார் சொல்லுவாங்க? அம்மா தான்.
என்னது எங்க அம்மையா?
ஐயோ இல்ல மைனி, உங்க அம்மையை பார்க்க டாக்டர் தான் அப்படி சொன்னாரு.
ஏங்க, உங்க தங்கச்சி பேச்சே சரியில்லைங்க.
என் பேச்சுக்கு என்ன குறைஞ்சி போச்சு? நல்லா தான் நடிச்சிட்டு இருக்கேன். மைனிக்கு ஏதோ டவுட் வந்துட்டு வந்ததுல இருந்து இப்படியே சொல்லிட்டு இருக்காவே.
சரோஜா கொஞ்சம் பொறுமையா இருமா, அதான் குட்டிமா எவ்வளவு தெளிவா சொல்றாள்ல. யாருமே அத்தையை பார்க்கல, இப்பதான் பாத்திருக்கா, கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா. என் தங்கச்சி உங்க அம்மைக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கா. இப்பயும் பார்க்க போக கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காவ, அதனாலதான் அவ அப்படி சொல்லிட்டு இருக்கா. நீ பயப்படாத சரோஜா, அத்தைக்கு ஒண்ணும் ஆகாது. அவிய நல்லபடியா நம்ம கூட வீட்டுக்கு வருவாவ பாரு.
அவதான் சீரியஸ்ன்னு சொல்லியாலைங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எங்க அம்மா சின்ன வயசு.
எது இந்த கிழவிக்கு 70 வயசு இருக்கும், சின்ன வயசா? இருந்தாலும் மைனிக்கு பாசத்துல கண்ணு தெரியல போல.
ஐயோ அத்தை, அத்தை அப்பா கூட நான் போறது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். அத்தைக்கு என்ன அவங்க அண்ணன் பிள்ளை தான் நானும் தெரியவே தெரியாது. இப்ப மட்டும் நான் அப்பா கூட போறது பார்த்தாங்க அப்பா சொல்லிடுவாங்க. அப்புறம் அத்தை என் கூட பேசவே மாட்டாங்க. வேண்டாம், பாட்டியை பார்க்க இப்ப போக வேண்டாம். நம்ம கார்ல போய் உட்காந்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாட்டியை பார்ப்போம்.
நெட்டமாரி என்னாச்சுமா? சரோஜா என்னாச்சுமா? அம்மைக்கு என்னாச்சு?
தெரியலனே, எனக்கு இவதான் போன் பண்ணா. ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்கேன், சீரியஸா இருக்காவன்னு சொல்லி போன் பண்ணானே. அதனால தான் நானே பதறி போய் ஓடி வந்திருக்கேன். என்னன்னு கேட்டாலும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறானே. டாக்டர் என்ன எதுவும் சொல்லலையா, சீரியஸா இருக்காவன்னு சொன்னாவளா.
திடீர்னு அம்மா எப்படி சீரியஸ் ஆவாவ? நல்லதானமா இருந்தாவ?
நல்லா தானே இருந்தாவ. காலையில காப்பி கூட போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு தான் வெளியே போனா. நான் வீட்டுல வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள பார்த்தா இவ போன் பண்ணியா சீரியஸ்னு. எனக்கு ஒண்ணுமே புரியலனே. கைய ஓடல, காலம் ஓடல.
சரிம்மா, நீ பயப்படாத, நான் டாக்டரை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்.
ஐயோ இவர் போய் கேட்டாருன்னா மாட்டிக்கிடுவோமே. மச்சான் டாக்டர் உள்ள பாத்துட்டு இருக்கா, பாத்துட்டு வந்து சொல்லியேன்னு சொல்லியிருக்காவே. நீங்க போய் கேட்டு அவர் தொந்தரவு பண்ணிடுறாங்க மச்சான். பிறகு டாக்டர் கோவத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாரு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, அத்தை சரியாயிருவாவே.
என்ன இவ சொல்லி பார்த்தா பயமா இருக்குன்னு கேட்க கூட கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அப்படி நம்ம அம்மைக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்? காலையில காப்பி எல்லாம் குடிச்சிட்டு நல்லா தான் போன, அதுக்குள்ள எப்படி இப்படி ஆகும்? ஆனா சாதகக்காரன் 60 வயசுலயே பேருவாவின்னு சொன்னதாக சொன்னாம. அப்படி ஏதோ ஆயிட்டோம். நான் 60 வயசு தாண்டி போயிட்டே நல்லா தானே இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் கூட அம்மா அப்படி சொல்லும் போதெல்லாம் அடிக்கடி திட்டிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. பாவம் அம்மா, என்னாச்சுன்னே தெரியல. காலையில நாலு வார்த்தை கூட நல்லா பேசவே இல்லை.
சரோஜா அழாதம்மா, டாக்டர் வரட்டும், நம்ம என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
இப்படி ஆகும் தெரிஞ்சிருந்தா அம்மைய வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு நல்லா பேசியா இருந்திருப்பேன். வெளியே போனனால தான் ஏதோ ஆயிப்போச்சு.
அழாதம்மா சரோஜா, அழாத, அத்தைக்கு ஒன்னும் ஆகாது.
ஆமா மைனி, அவங்களுக்கு ஒன்னும் ஆகாதுங்க, பயப்படாங்க, அழாதுங்க. டாக்டர் வரட்டும் மைனி, கேட்டுருவோம், அவர் உண்மையை சொல்லிடுவாரு.
எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு? என்னது சீரியஸா இருக்காங்களா? அதனால நிச்சயத்தை நிறுத்த போறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? சீரியஸா இருந்தா என்ன? பொண்ணு உங்க புருஷனும் வீட்ல இல்லையா? இங்க பாருங்க, நிச்சயம் இன்னைக்கு நடந்தே ஆகணும். முடியாதா? ஹலோ ஹலோ, என்னது இது கட் பண்ணிட்டாவே? நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவிய பாட்டுக்கு போன கட் பண்ணியாவே? என்ன நினைச்சிட்டு இருக்காவே அவிய? யார் சீரியஸா இருந்தா இவியலுக்கு என்ன? இவிய நிச்சயம் ஏற்பாடு பார்க்க வேண்டியதானே? சாயங்காலம் போய் அவியல பார்த்தா பத்தாதா? நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணி ஊரே கூப்பிட்டாச்சு, இப்ப போய் நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு போன கட் பண்ணியாவே? என்னதான் நினைச்சிட்டு இருக்காவே இவிய? சீரியஸா இருந்தா ஹாஸ்பிடல் கொண்டு போய் போட வேண்டியதானே? நிச்சயத்தை நிறுத்துறாங்களா? நிச்சயத்தை புருஷனும் மகளும் அங்க ஓடிட்டாவலாம், அதனால இவிய நிச்சயத்தை நிறுத்துறாங்களாம். எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணிருக்கேன், எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். துணி எடுத்தாச்சு, மோதிரம் எடுத்தாச்சு, பணம் எல்லாம் வாங்கி வச்சாச்சு, சொந்தக்காரவியலுக்கெல்லாம் சொல்லியாச்சு. இப்பவே நிச்சயம் நடக்காதுன்னு சாதாரணமா சொல்லியாவ? ஏங்க கார்த்தி!
என்ன ராசாத்தி ஏன் கத்திட்டு இருக்கா?
என்னாச்சுமா?
இந்த ராணி இப்பதான் போன் போட்டா. அவ மாமியாக்காரிக்கு சீரியஸா, அதனால நிச்சயம் இன்னைக்கு நடக்காது கேன்சல்னு சொல்லிட்டு போன கட் பண்ணிட்டா. என்னை ஒரு வார்த்தை கூட பேசவே விடல. எவிய சீரியஸா இருந்தா எங்களுக்கு என்ன, நிச்சயத்தை நடத்தி முடிப்போம் நான் சொன்னேன். அதெல்லாம் காதுலயே வாங்காம நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டா.
என்னது நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா கார்த்தி. சரி இப்படி நடந்து போச்சு, நாளைக்கு வச்சுக்கிடலாம், நாளை மறுநாள் வச்சுக்கிடலாம்னு சொல்லலாம்ல நிச்சயத்தை. எதுவுமே சொல்லாம நிச்சயம் இன்னைக்கு நடக்காது இந்த மாதிரி ஆயிட்டு சொல்லிட்டு வச்சுட்டா. திமிரு பிடிச்சவா.
ராசாத்தி, இதுக்குதான் நான் முதலே சொன்னேன், இந்த சம்பந்தமே வேண்டாம் இருந்தாலும் விடுன்னு. நீ கேட்டியோ? நீ தான் இந்த பிள்ளைதான் வேணும்னு ஒத்த கால்ல நின்னா. அவிய ஒழுங்கா நம்மள மதிக்காவலான்னு பாத்தியா? நிச்சயம் இன்னைக்கு நடக்காதுங்கிறத கூட சாதாரணமா சொல்லிட்டு அவிய பாட்டுக்கு போனை கட் பண்ணிட்டு போறாவ. இந்த இடமே நம்மளுக்கு வேண்டாம் ராசாத்தி, இருந்தாலும் விடு.
எப்படி விட சொல்றிய? ஊருக்கே சொல்லியாச்சு, சொந்தக்காரவியெல்லாம் மண்டபத்துக்கே கூட வந்திருப்பாவே.
நம்மளே என்ன கிளம்பல, யாரும் வந்திருக்க மாட்டாவ.
இவனை என்னங்க பண்றது? எல்லாருக்கும் எப்படி நிச்சயம் நின்னு போச்சுன்னு சொல்றது?
அம்மா கோவப்படாதீங்கம்மா. அவங்க வீட்டுல ஒருத்தர் சீரியஸா இருக்கும்போது அவங்களால எப்படி நிச்சயம் ஏற்பாடுலாம் பண்ண முடியாதனால தான் அப்படி சொல்லியிருப்பாங்க.
இந்த ராணியே அவ மாமியாக்காரிய பார்க்க போகலையா? அவ வீட்டுலதான் கிடக்கா. புருஷனும் பிள்ளையும் தான் போயிருக்காவலாம். பிள்ளை இல்லாம நிச்சயம் பண்ண முடியாது, அதனால இன்னைக்கு நிச்சயம் நடக்காதுன்னு சொல்லிட்டா.
இன்னைக்கு தானே நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பாப்போம்மா, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நான் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல நிச்சயம் நின்னு போச்சுன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிடுறேன். நீங்க எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஆமா ராசாத்தி, நானும் எல்லாருக்கும் போன் போட்டு சொல்லி
ஏன் நினைச்சு எதுக்கு நினைச்சுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
இந்த மாதிரி அவங்க வீட்டுல யாரோ சீரியஸ் ஆயிட்டாங்களா, அதனால பெற வச்சுக்கிடலாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவோம்.
சொந்தக்காரவியெல்லாம் சும்மா விடுவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு கதை கட்டுவா. உங்களுக்கு எப்படி அது தெரியும்?
வீடு ரசதி, வேற என்ன செய்ய? அவியதான் இன்னைக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டாவல்ல. வேறவே அவியல என்னதான் முடிவு எடுத்துட்டு வாராவன்னு பாப்போம். நீயா போன் போட்டு எதுவும் கேட்காத, அதனால விடு இந்த விஷயத்த. கார்த்தி வா, எல்லாருக்கும் சொல்லுவோம்.
ம் சரிப்பா.
மானமே போச்சு. சொந்தக்காரியெல்லாம் கேட்டா அப்பவே இவ்வளவு வசதியான இடத்துல போய் பொண்ணு கேட்டுறியேன்னு. நான் அவியலே வந்து கேட்டாவே அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி வச்சேன். இப்போ நிச்சயம் நின்னு போச்சுன்னு தெரிஞ்சா எல்லாம் அவளும் சிரிப்பா. இவளுக்கு தேவைதான் நினைப்பா. எரிச்சலா வருதம்மா. அந்த கேள்வி நல்லா தானே சுத்திட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள எப்படி சீரியஸ் ஆச்சு? இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. நிஜமாலே சீரியஸா இருக்குமா இல்ல பொய் சொல்லியாவளா? ஒருவேளை நிச்சயத்தை நிறுத்துறதுக்கு இந்த மாதிரி சொல்லிருக்குமா அந்த ராணி? இல்லையே, அவ எதா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா நேரடியா சொல்லிட்டு போயிருவாளே. இப்படி எல்லாம் நாடகம் போட மாட்டா. அது எப்படி இத்தனை நாளா நல்லா இருந்த கிழவி இன்னைக்குன்னு பார்த்து சீரியஸ் ஆயிருக்கும்? இதே காரணமா வச்சுட்டு இந்த நிச்சயம் நடக்க கூடாதுன்னு நினைப்பாவே. விட மாட்டேன். என் மகனுக்கும் அவளுக்கும் தான் கல்யாணம் நடக்கும். இதுக்கு மேல அந்த ராணிய வந்தாலும் நிச்சயம் தனியா கல்யாணம் தனியான்லாம் பண்ணக்கூடாது. அதான் நிச்சயமே நின்னு போச்சே, நேரடியா கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான். 2 நாள் கழிச்சு அவளே வாராளான்னு பாப்போம், இல்ல நம்ம போன போட்டு கேப்போம். சீரியஸ்ங்க, ஆஸ்பத்திரியில போய் பார்க்கலாமா வேண்டாமா? ராசதிக்கா, பழத்தட்டெல்லாம் பேக் பண்ணியாச்சுக்கா, எடுத்துக்கொண்டு போய் கார்ல வச்சிடலாமா? தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் குப்பையில போடு. வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு. ராசாத்தி அக்கா நிச்சயத்துக்கு கிளம்பணும்னு சொன்னீல்ல, அதான் பழத்தட்டெல்லாம் பேக் பண்ணியாச்சுன்னு சொன்னாவே. எடுத்து கொண்டு போய் கார்ல வைக்கலாமா? அது ஒண்ணுதான் இப்ப குறைச்சலு. தூக்கிட்டு போய் எங்கேயாவது போட்டுருங்க அதை. என் கண்ணு முன்னாடி எதுவும் இருக்க கூடாது. ஏக்கா, ஏங்க கோபப்படுறியா? இன்னைக்கு உங்க மகனுக்கு நிச்சயம். நிச்சயமா? நிச்சயம் எதுவும் இல்ல. ராசாத்தி அக்கா, என்னாச்சுக்கா? இந்த ராணியோட மாமியாருக்கு சீரியஸா இருக்கான். என்னக்கா சொல்றியா? சரோஜோட அம்மைக்கா? ஆமா, அவியலுக்கு தான் சீரியஸா ஹாஸ்பிடல்ல சேர்த்து வச்சிருக்கான். ஏக்கா, காலையில கூட பார்த்தோமே, நல்லதானே இருந்தாவே? என்னது, காலையில பாத்தீங்களா? ஆமாக்கா, காலையில வேலைக்கு வரும்போது அவியல பார்த்தோமே. ஆமா, நான் கூட பார்த்து பேசினாவளே. என்ன இன்னைக்கு சீக்கிரம் வேலைக்கு போறியேன்னு கேட்டாவே. நாங்க தான் நிச்சய வேலைலாம் நிறைய இருக்கு, சீக்கிரமா வர சொன்னாவன்னு சொன்னோம்க்கா. அப்படியான்னு கேட்டாவளே. ஆமாக்கா, சாதாரணமா தான் பேசினாவ, அதுக்குள்ள எப்படி எப்படி ஆச்சு? அதுக்குள்ள எப்படி எப்படி ஆச்சுன்னா எனக்கும் தெரியல. நானும் அதான் யோசிச்சிட்டு இருக்கேன். காலையில உங்கள்கிட்ட நல்லா தான் பேசியிருக்காவ, அதுக்குள்ள சீரியஸ்னு போன் வருது. இத்தனை நாளா இல்லாம இன்னைக்கு என்ன சீரியஸ்? இதுல என்னமோ எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏக்கா, அவியல் வயசானவிய தானே, திடீர்னு உடம்பு சரியில்லாம வந்திருக்கும். ஆனா சீரியஸ்ங்கிற அளவுக்கு எப்படி போயிருக்கும்னு தெரியல. ஏக்கா, இப்போ யாருக்கு என்ன ஆகுதுன்னே சொல்ல முடியலக்கா. நல்லா இருக்காவ, திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருது. அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கும்க்கா. வாரியெல்லாம் போய் அவியல பார்த்துட்டு வருவோம். நல்ல மனுஷி, காலையில கூட பேசினாவ. ஆமாக்கா, வாங்கக்கா, போய் அவியல பாப்போம். ஏய், இங்க வந்துட்டா இங்க வீட்டு வேலையை மட்டும் தான் பார்க்கணும். எவ்வளவுக்கு சீரியஸா இருந்தா உங்களுக்கு என்ன? நீங்களும் போய் உங்க வேலையில பாருங்க, போங்க. ஏக்கா, தெரிஞ்சவிய திடீர்னு சீரியஸ்ன்னு சொல்றியே. ஒரு எட்டு போய் நாங்களாவது பார்த்துட்டு வரோமே. போய் உங்களை வேலையை பார்க்க சொன்னேன். சாயங்காலம் தான் எவ்வளவு இருந்தாலும் போகணும், போங்க. ஆ சரிக்கா. பார்க்க போறாங்களாம், பார்க்க ரொம்ப அவசியம். இதுக்குதான் இவ்வளவுக்கு சம்பளம் கொடுத்து நான் வச்சிருக்கேனா? காலையில நல்லா இருந்திருக்காவன்னு இவ்வளவு வேலையே சொல்லியா, அதுக்குள்ள எப்படி சீரியஸ் ஆகும்? இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த கிழவிக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல இஷ்டம் இல்லையா, இல்ல ராணிக்கு இஷ்டம் இல்லையான்னு தெரியலையே. என்னமோ ஒண்ணு இருக்கு, கண்டுபிடிக்கேன். இத நான் சும்மா விட மாட்டேன். பொய்யா மட்டும் இருக்கட்டும், யாரையும் சும்மா விட மாட்டேன். ஏக்கா, என்னக்கா நிச்சயம் நின்னு போச்சுன்னு சொல்லியாவே? ஷில்பா, இந்த ராசாத்தி அக்கா குணத்துக்குலாம் இப்படிதான் நடக்கும். அது என்ன நல்லவியலா? ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டாவ, சரியான விஷம். ஆமாக்கா, அதுவும் உண்மைதான். ஆனா சரோஜாக்கா அம்மைக்கு இப்படி ஆயிப்போச்சே. ஆமா ஷில்பா, அதான் ஒரு மாதிரி இருக்கு. காலையில கூட பார்த்து நல்லா பேசினாவல்ல. போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா இது என்னடானா இப்படி சொல்லியாவே. ஆமாக்கா, காலையில கூட நல்லா தானே பேசினாவே. நிச்சயம்லாம் வேலை நிறைய இருக்கு, அதான் சீக்கிரமா போறேன்னு சொன்னா அப்படியான்னு கேட்டாவ்ளே. ஆமா ஷில்பா, காலையில நல்லா இருக்காவ, அதுக்குள்ள பத்தி எப்படி ஆயிட்டேன்னு. ஆமாக்கா, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இவியல பாரா, பார்க்கவே போக கூடாதுன்னு சொல்லியாவ. இவிய வீட்டுல வேலைக்கு இருந்தா என்னமோ அடிமைன்னு நினப்பு இவியலுக்கு. ஆமாக்கா, அப்படிதான் நடத்தியாவே. செல்லம்மாக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன ஷில்பா? இன்னைக்கு நிச்சயம் நின்னு போச்சுல்ல, இந்த நிச்சயம் இனி நடக்கவே நடக்காது. அதான் என்னன்னு எனக்கு தெரியல ஷில்பா. ராசாத்தி அக்காவை பத்தியா ரொம்ப கோவப்படியாவ. ஆமாக்கா, எரிஞ்சு எரிஞ்சுல விழியாவே. அதனால எனக்கு தோணுது இந்த நிச்சயம் இதுக்கு மேல நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கேன். அப்படியாக்கா? ஆமா, திடீர்னு ஒருத்தவியலுக்கு அங்க உடம்பு சரியில்லாம போயிருக்குல்ல, அதனால இந்த இடத்த ராணி அக்கா வேண்டாம்னு தான் சொல்லுவாவே. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. ராசாத்தி அக்காக்கெல்லாம் அவ்வளவு வசதியான இடம் கிடைச்சா கையிலே பிடிக்க முடியாது ஷில்பா. என்ன ரொம்ப ஆடு ஆடுன்னு ஆடுவாவே. ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். அதனால இந்த நிச்சயம் நிக்கிறதா நல்லது. அப்பதான் இவியல ஓரளவுக்கு அமைதியா இருப்பாவே. ஆமாக்கா. சரி வா ஷில்பா, சரோஜாக்காக்கு போன் போட்டு அவியலுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேப்போம். சரிக்கா.